தலைவர் kalaingner அவர்களுக்கு மதிமுக சார்பில் தமிழேந்தல் விழாவா, vaikoo அருகில் stalin? சிலருக்கு சந்தேகம் அல்ல, பொறாமை. இன்னும் சொல்ல போனால் கோபமாக கூட இருக்கலாம். திராவிட இயக்கங்கள் ஒன்று சேர்ந்தால் சிலருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த வயிற்றெரிச்சலில் தான் விமர்சனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற பாவேந்தர் அவர்கள் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்று சொன்னார். இங்குள்ள தமிழர்கள் ஒன்றானால் நம்முடைய எதிரிகள் எதுவும் செய்ய முடியாது, நம்மை யாராலும் வீழ்த்தவே முடியாது. உங்களால் தளபதி என்று அடையாளம் சூட்டப்பட்டிருக்கக்கூடியவன் நான். அண்ணன் vaikoo அவர்களை போர்வால் என்று தலைவர் kalaingner அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டிருக்கக்கூடியவர்கள். தளபதியும் போர்வாலும் ஒரே மேடையில். தளபதியும் போர்வாலும் இணைந்திருப்பது திராவிட இயக்கத்தை காப்பாற்றுவதற்காக, இந்த இனத்தை காப்பாற்றுவதற்காக, இந்த மொழியை காப்பாற்றுவதற்காக, இந்த தமிழகத்தை காப்பாற்றுவதற்காக. அண்ணன் vaikoo அவர்களை பார்த்து தலைவர் kalaingner அவர்கள் அடையாளம் கண்டு ஒரு புன்முறுவல் பூத்தார்கள். எத்தனை ஆண்டு கால நட்பு அது! கலைஞருக்கு தொண்டர்களுக்கும் தொண்டராக இருந்தவர்தான் அண்ணன் vaikoo அவர்கள். vaikoo அவர்களை kalaingner அவர்கள் உடனடியாக அடையாளம் காண முடியாவிட்டாலும் அந்த கருப்பு சால்வையை kalaingner அவர்களால் நிச்சயமாக மறக்க முடியாது. அழுது கொண்டே அண்ணன் vaikoo அவர்கள் கதறினார்கள். தலைவருடைய கரத்தை கைப்பற்றினார்கள். தலைவரும் அழுத்தமாக அண்ணன் vaikoo அவருடைய கையை அழுத்தமாக பிடித்துக் கொண்டார்கள். அந்த சோக நிலையிலும் அவருடைய கண்ணீரிலிருந்து அந்த நீர் வெளிவரக்கூடிய அந்த நிலையிலும் தலைவர் கலைஞரிடத்தில் அண்ணன் stalin க்கு என் வாழ்நாள் முழுவதும் உடனிருப்பேன் என்று சொன்னார். ஆக அவருக்கு துணை நிற்பேன் என்று சொன்னார். ஒரு முறை அல்ல, பல முறை சொன்னார். அண்ணன் vaikoo அவர்களே, நீங்கள் எனக்கு துணையாக இருப்பது மட்டுமல்ல, நான் உங்களுக்கு துணையாகவும் இருப்பேன் என்ற வாக்குறுதியை வழங்குவதற்காகத்தான் நான் இந்த விழாவிற்கே வந்திருக்கிறேன். உங்களுக்கு துணை என்பது ஏதோ தனிப்பட்ட வைகோவுக்காக அல்ல. கடந்த 30 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுக்கு ஏதெல்லாம் கேடு விளைவிக்கக்கூடிய சூழ்நிலை வருகிறதோ அதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடியவர் அண்ணன் vaikoo அவர்கள். அந்த போராட்டங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக நான் துணை நிற்பேன் என்கிற அந்த உறுதியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதற்காக அவர் நடத்திய போராட்டம் எந்தெந்த நிலைகளில் நடந்திருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அது சட்ட போராட்டமாக இருந்தாலும் அதிலே vaikoo அவர்களால் தான் அந்த காரியத்தை செய்திட முடியும். முல்லை பெரியாருக்காக அவர் நடத்திய போராட்டம், நியூட்ரோனை எதிர்த்து அவர் நடத்தி இருக்கக்கூடிய போராட்டம், நடைபயணங்கள் நடைபயணங்கள் நெல்லை முதல் சென்னை வரை அவர் நடத்திய நடைபயணங்கள் தமிழக அரசியல் வரலாற்றில் இனி யாராலும் நடத்திட முடியாது. உழைப்பும் உணர்ச்சியும் போராட்ட குணமும் கொண்ட ஒருவரை தலைவராக பெற்றிருக்கிறது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நான் கூட சிறைக்கு வந்தேன், வேலூர் சிறைக்கு வந்தேன் கூட்டணி ஏற்பட்ட நேரத்தில். இப்போ கூட்டணி ஏற்பட்ட நேரத்தில் இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன். அப்போ ஒப்பந்தத்தில் கையொப்பம் பெற வந்தேன். ஒப்பந்தத்தில் விரைவில் கையெழுத்து போடுங்கள் என்று இப்போ சொல்ல வந்திருக்கிறேன். அவ்வளவுதான். தலைவர் kalaingner அவர்கள் பூந்தமல்லி நீதிமன்றமாக இருந்தாலும் வேலூர் சிறையாக இருந்தாலும் அண்ணன் vaikoo அவர்கள் கையை பிடித்துக் கொண்டு, நீ தேவையில்லாமல் சிறையில் இருக்கிறாய், உன்னுடைய பணி நாட்டுக்கு நிரம்ப தேவை, உடனடியாக நீ ஜாமீனில் வெளிவர வேண்டும் என்று உத்தரவிட்டு விட்டு வந்தார். அதற்கு பிறகு கலைஞருடைய உத்தரவை அவர் என்றைக்கும் தட்டியது கிடையாது. நாங்கள் கூட சில நேரங்களில் மீறி இருக்கிறோம். ஆனால் அண்ணன் vaikoo அவர்கள் மீறியதாக எனக்கு நினைவில்லை.
ஆக அவருடைய உத்தரவை ஏற்றுக்கொண்டு வெளியிலே வருகிறார். 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரம் செய்தவர் அண்ணன் வைகோ அவர்கள். ஆக எப்படி 40 தொகுதிகளுக்கும் சென்று அன்றைக்கு பிரச்சாரத்தை நடத்தினாரோ, இப்போ வரப்போகக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் 40 தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரத்தை நடத்தப் போகிறார். அந்த புயல் வேக பயணத்திற்கு தயாராகிவிட்டார். இது ஏதோ நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அனைத்து தொகுதிகளிலும் நம்முடைய அணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, நாம் தொடங்க இருக்கக்கூடிய அந்த பயணம் என்பது திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை லட்சியங்களை, சமூக நீதி, சமத்துவம், சமதர்மம், பகுத்தறிவு, மதச்சார்பின்மை ஆகிய கொள்கைகளை காப்பாற்றக்கூடிய அந்த கொள்கைகளுக்கு இன்றைக்கு மத்திய மாநில அரசுகள் பல ஆபத்துக்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆபத்தை எதிர்கொள்ள திராவிட இயக்கத்தினுடைய தளபதிகளும் போர்வாட்களும் ஒன்று சேர்வோம், வென்று காட்டுவோம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.